அந்த கோயில் வரணும்னு சொல்லி இந்துக்கள் எல்லாம் காத்துட்ருக்காங்க. இந்த 500 ஆண்டுகளிலே எத்தனையோ போராட்டங்களுக்கு பின்னாலே ஒரு 30-40 ஆண்டுகள் வழக்காடு மன்றத்திலே அந்த வழக்கு நடந்து இப்போது இந்துக்களுக்கு அந்த ஒரு நியாயம் கிடைச்சிருக்குது. அதுக்காக இந்துக்கள் ரொம்ப ஒரு காத்திருந்து கிடைத்த ஒரு வெற்றி. அதனால் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம். பாரத நாட்டில் இருக்கிற இந்துக்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களுக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த நிகழ்ச்சிக்காக எல்லாருமே இன்றைக்கி காத்துட்ருக்காங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவங்க 22ஆம் தேதி அந்த கோயிலை நாட்டுக்கு அர்ப்பணிக்க போகிறாரு. ஸோ அதுக்காக பாரத நாட்டில் இருக்கிற எல்லா இந்துக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். நம்ம எல்லா இயக்கங்களும், ஹிந்து இயக்கங்களும் ஒன்றா சேர்ந்து இதற்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். வீடு வீடாக போய் அந்த ராமர் கோயிலுக்காக அந்த அழைப்பிதழை நம்ம கொடுக்கணும். அதோட ராமர் அந்த கோயிலோடைய அந்த ஒரு படத்தையும் அந்த வீடு வீடாக கொடுக்கணும். அதே போல் அயோத்தியிலேருந்து அட்சதை வந்திருக்குது. எல்லா மாநிலங்களுக்கும் அட்சதை வந்திருக்கு, எல்லா மாவட்டங்களுக்கும் அட்சதை வந்திருக்குது. அங்கே பூஜிக்கப்பட்ட ஒரு அட்சதை, அந்த அட்சதையை நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வந்து இங்கே நம்ம மறுபடியும் அதை பெரிய அளவில் நம்ம அரிசியோட கலந்து இங்கே ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஹிந்து வீட்டுக்கும் இது எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்த்தணும் என்ற ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி, நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த அட்சதை போய் சேர்த்துறது, இந்த படத்தை போய் சேர்த்துறது, இந்த அழைப்பிதழ் போய் சேர்த்துறதை நம்ம நடத்துவோம். இந்துக்கள் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்து இந்த 22ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாருமே அயோத்திக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அழைப்பை நம்ம விடுக்கிறோம். அதனால் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இங்கே IHPFல இந்த பெருமாள் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அட்சதையை நம்ம நெய், மஞ்சள் அதெல்லாத்தையும் சேர்த்து அந்த அட்சதத்தை பெரிய அளவில் நம்ம சரி இது கலந்து அப்புறம் அதுக்கப்புறம் எல்லா இடங்களுக்கும் நீலகிரி இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்துவோம். அங்கே அவங்க பேக் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் அவங்க சேர்த்துவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பெரிய அளவில் நடக்க போகுது. 2.5 லட்சம் வீடுங்களுக்கு இந்த அட்சதை போய் சேர்த்தணும்னு நம்ம ஒரு கணக்கு போட்டிருக்கோம். நீலகிரி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு ஜனங்க இருக்காங்கன்றதால ஒரு கணக்கு எடுத்து 2 லட்சம் ஹிந்து வீடுங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த அட்சதை கொண்டு போய் சேர்த்துற நிகழ்ச்சி ஒரு பெரிய நிகழ்ச்சி நம்ம நடத்த போகிறோம். ஸோ இதில் எல்லா இந்துக்களும் கலந்துக்கணும், எல்லாருமே அயோத்திக்கு வரணும், எல்லாரும் ராமபிரானுடைய அருளை பெறணும். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாரத நாட்டில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், ராமராஜ்யம் எப்படி இருந்துச்சோ அதே போல் ஒரு பெரிய ஒரு மாற்றம் பாரத நாட்டில் நிகழும் என்பதில் எங்களுக்கு முழு உறுதி, ஒரு பெரிய பெரிய நம்பிக்கை நமக்கு இருக்குது. முதல் தாலுக்காவாக பிரிச்சிருக்கோம், அப்புறம் பஞ்சாயத்தாக பிரிச்சிருக்கோம், அப்புறம் கிராமங்களாக பிரிச்சிருக்கோம், அப்புறம் இது பூத்தாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு பூத்துலேயும் ஒரு டீமை நம்ம செட் பண்ணியிருக்கோம். அந்த பூத்தில் இருக்கிறவங்க அந்தந்த பூத்தில் இருக்கிறவங்களும் கொண்டு போய் கொடுப்பாங்க.
ஒரு பூத்தில் சுமார் ஒரு 300-400 வீடு இருக்குதுன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒரு 20-30 வீடுங்களுக்கு போய் அந்த அட்சதையை கொடுத்து இந்த அட்சதையோடைய மகிமையை அவங்களுக்கு சொல்லி இது எங்கேருந்து வந்திருக்குது, எதுக்காக வந்திருக்குது என்றதெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு அதை கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய முயற்சி. அதனால் பூத் அளவில் ஒவ்வொரு வீட்டுக்கும், அந்த பூத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் நம்ம கொடுப்போம், எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுப்போம். ராமர் கோயில் அன்னைக்கு வந்து யாரையுமே வர வேண்டான்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பெரிய முக்கியமான தலைவர்கள் மட்டும்தான் அதில் கலந்துக்குவாங்க. நாட்டில் இருக்கிற எல்லா சன்னியாசிகளையும் எல்லா துறவிகளையும் அன்னைக்கு அங்கே கூப்பிட்டுருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. ஸோ அதிலே ஆயிரக்கணக்கான பேர் அங்கே அவங்க இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அன்னைக்கு வந்து தயவு செஞ்சு யாரும் வராதிங்க அந்த நிகழ்ச்சி. ஏன்னா பாதுகாப்பு விஷயம்லாம் இருக்குது, பிரதமர் வராரு, மற்ற பெரிய பெரியவங்களாம் வராங்க, பாதுகாப்பு அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அதனால் அதுக்கப்புறம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு சலுகையோடு அவங்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். அங்கே இப்போது அந்த கும்பாபிஷேகம் நடக்குதோ அதே சமயம் 12லேருந்து 1 மணி வரைக்கும் அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறத அவங்க தீர்மானம் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம ஒவ்வொரு கோயில்லையும், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு கோயில்லையும் இதுவும் பூத் அளவில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு பூத்துலேயும் அந்தந்த பூத்தில் இருக்கிற கோயிலில் அன்றைக்கி அதே சமயம் 12லேருந்து 1 மணி வரைக்கும் அங்கே ராமபிரானுடைய ஃபோட்டோ வச்சு அங்கே ஒரு பூஜை நடக்கும், அங்கே ஒரு பஜனை நடக்கும், அதுக்கப்புறம் அங்கே பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு எல்லா ஹிந்து வீட்டுகள்லையும் விளக்கேற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். குறைந்தது 5 விளக்காவது ஏற்றணும். கார்த்திகை மாதத்தில் எப்படி விளக்கேற்றுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஹிந்து வீட்லேயும், நாடு முழுக்க ஒவ்வொரு ஹிந்து வீட்லேயும் ஒரு குறைந்தது 5 விளக்காவது ஏற்றி அந்த இறைவனுக்கு நம்ம அந்த வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.